அப்பப்பப்பா, இந்த வடைக்கு டீக்கு இந்த வயக்காட்டில் உட்காந்து குடிக்கிறது எவ்வளோ நல்லா இருக்குது. வீட்டில் குடிச்சா மாட்டும் இந்த அளவுக்கு டேஸ்ட்டே வர மாட்டேங்குது. எப்படியா? சும்மா சொல்லக்கூடாது, நம்மளும் டீ எல்லாம் இப்போ நல்லா தான் போடுற மாட்டேங்குது. பரவாயில்ல, இவங்களுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு வடை கொடுத்துட்டு நமக்கு மட்டும் மூணு நாலு வடை கிடச்சிருக்கு. ம் மாமா சேர்த்தி தான் வாங்கியிருக்காரு. ம்,
சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள,
சே, யாரும் நம்மளை கூப்பிட்ற மாதிரி இருக்குதே. யார் கூப்பிட போறா? அதான் எல்லாத்துக்கும் டீ வடை கொடுத்துட்டாலா, அவங்க தான் எல்லாரும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. நம்மள எது கூப்பிட போறாங்க?
சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள. ராங்கி கடி காது கேக்குதா பாரு, மலமாடு மாதிரி எப்படி தின்னுட்டு நட்டத்துக்கு உட்காந்துட்டு பாரு.
ம், ஏன்னா நான் மற்ற குரலாட்டவே கேட்குது. அவங்க தான் எனக்கு வரமாட்டேன்னு தானே சொன்னாங்க, வீட்டில் தானே இருக்கான்னு சொன்னாங்க. நம்ம அத்தை கூட்ட பேசி பேசி அத்தை நம்மளை கூப்பிட்டு கூப்பிட்டு எங்கே வந்தாலும் நம்ம அத்தை குரலாட்டவே கேட்குதுப்பா.
அடியே
யாருடா இது பின்னாடி இருந்தால் சத்தம் கேட்குது, யாருன்னாச்சும் பார்க்கலாம். யாரோ நம்மளை ப்ராங்க் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அத்தை மாதிரி பேசி ம், அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு டீ வாடி திங்க கூடுறாங்களாப்பா.
அடியே,
எவடி அது சும்மா டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிறது? ஐயோ, வடை வேற வாயில இருக்கு. இது எதுக்கு இந்த கிழவி இங்கே வந்துச்சு? வீட்டில் தான் உயிர் எடுக்கிறது பத்தாதுன்ட்டு இங்கேயும் வந்துருச்சா?
என்னடி கூப்பிட கூப்பிட காது கேட்காம என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ம், ம், அது வடையும் டீயும் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ம், நீங்க தான் கூப்பிட்டீங்களா? யாரோ கூப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு. ம், ஆனா நீங்க தான் வருவீங்கன்னு எனக்கு தெரியல தா. எதுக்கு இங்க வந்தீங்க? ம்,
எதுக்கு வந்தீங்களா? நான் இங்க வந்தனால தான் நான் ரோகி என்னன்னு தெரிஞ்சது. என்னடி பண்ணிட்டு இருக்கிற? என்னமோ வேலைக்கு போறவளாட்ட அப்படி சோத்த கட்டிட்டு வந்தேன், இங்க வந்து பார்த்து தின்னுட்டு கிடக்குற. இங்க வந்தாலும் உனக்கு இதே பொழப்பு தாண்டி.
எல்லாரும் தான் டீ வடை சாப்பிட்டுட்டு தானே வேலை செய்கிறாங்க. அம்மா நான் மட்டும் சாப்பிட்ற மாதிரி பேசுறீங்க. வாங்க, ஒரு வடை வேணா எடுத்துக்கோங்க.
ஆமாண்டி ஆமா, பாரு இப்ப எல்லாருமே அங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, நீ ஒருத்தி தான் நீங்க உட்கார்ந்து தின்னுட்டு கிடக்குற. வந்து நீ வந்த நேரத்துக்கு எத்தனை நாத்து நட்டுருக்கிற?
எத்தனை நாட்டு நட்டுக்கிறேன்னா, நான் வந்ததுலேருந்து டீ தான் போட்டுட்டு டீ குடிச்சிட்டு இருக்கிறேன்.
அதானே உனக்கு தான் ஒரு துப்பும் இல்லையே. வந்து திங்கிறதுக்கு டீ குடிச்சிட்டு வடை சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கிற. உன் கூட வந்த பிள்ளைங்க தானே எல்லாரும் வேற வயக்காட்டுக்குள்ள இறங்கி எப்படி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னு. ஏய் உனக்கு உடம்பு வளையாது ஒண்ணும் வளையாது, திங்கிறதுக்கு மட்டும் எப்படிதான் வாய் கேக்குதோ என்னமோ தெரியலடி. உனக்கெல்லாம் எப்படிடி பசிக்குது? வேலை வெட்டி செஞ்சவங்களுக்கு தான் பசிக்குன்னு சொல்லுவாங்க, சலுப்பாகுதுன்பாங்க. உனக்கு என்ன?
ஏன் அத்தா திட்டுறீங்க? வீட்டில் தான் எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்கீங்கன்னு தோட்டத்து பக்கம் வந்து இங்கேயும் பின்னாடியே வந்து திட்டிட்டு இருக்கீங்க. என்ன திட்டக்கு தான் இப்போ வந்தீங்களா?
ஆமா ஆமா, இவ்வளவு திட்டக்கு தான் வந்தாங்க. என் உன்னால எனக்கு மான மரியாதை எல்லாம் போகுதுடி. நானும் அந்த சுப்பத்தாலும் வந்தா, சரி சுப்பத்தா ஏதோ தோட்டத்துக்கு போறேன், எல்லாரும் போயிட்டாங்க, இங்க நான் மட்டும் இருந்து என்ன பண்றது, நானும் போறேன்னா. சரி அவ ஒத்தையில வராளேன்ட்டு சரி நானும் கூட வந்தேன். சரி கொஞ்ச நேரம் அப்படியே இருந்துட்டு பார்த்துட்டு போலான்ட்டு இங்க வந்து பார்த்தா தானே தெரியுது உன்ற லட்சணத்தை.
நான் என்ன பண்ணட்டும்? நானும் நாற்று நடுறான்னு தான் சொன்னேன். அவங்க தான் டீ போட்டு எடுத்துட்டு வா, அதுவும் தோட்ட வேலைன்னு தான் சொன்னாங்க. அப்புறம் நான் என்ன பண்ணுறது? அதனால டீ போட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு நானும் குடிச்சிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் ஒரு தப்புன்னு சொல்லி திட்டிட்டு இருக்கிறீங்க. சரி வாங்க வாங்க, நீங்களும் ஒரு வடை எடுத்து சாப்பிடுங்க. இருங்க, டீ இன்னொரு கிளாஸ் இருக்குது, உங்களுக்கு ஊற்றிட்டு வரேன், குடிப்பீங்களாமா? அப்போ தான் உங்களுக்கு கோவமெல்லாம் குறையும்.
ஆர்வம் மலரக்கா, அதான் சின்ன புள்ள மாமியார் வந்திருக்கிறாங்களாட்டு இருக்குது, ஒரே சத்தமா இருக்குது, ஏதோ சின்ன பிள்ளை திட்டி இருக்கிறாங்களாட்டு இருக்குது. ஆமா நிலா, அதான் அவங்க மாமியார் தான் வந்திருக்கிறாங்களாட்டு இருக்குது, அவ்வளவுதான் பிடிச்சி ஏதோ கத்திட்டு கிடக்குறாங்க. அடியே சின்ன புள்ள, தின்னதெல்லாம் போதும், போய் வேலை செய் போ. உங்க கூட வந்த பிள்ளைங்க தானே, அவங்க வா எப்படி இறங்கி தோட்டத்துக்குள்ள எப்படி நாத்து நட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னு அவங்கள பார்த்து கூட நீ பழக மாட்டியாடி?
ஆ சரித்தா, சரி இருங்க, டீ கொஞ்சம் தான் இருக்கு, அது மட்டும் குடிச்சிட்டு போகிறேன். சூடே ஆறி போச்சு போங்க. உங்க கூட பேசிட்டு இருந்ததில்ல, நல்லா ரசிச்சு ருச்சு நல்லா சூடாக சாப்பிட்டுட்டு இருந்தேன், வந்து கத்தி அதையும் கெடுத்து விட்டுட்டீங்க. சரி இருங்க, இந்த ஆறுன டீயாச்சும் அண்ணாந்து ஊற்றிட்டு போகிறேன்.
உன்னை எல்லாம் என்னதான் பேசினாலும் நீ எல்லாம் திருந்தவே மாட்டடி. ஏ ரங்கா, நீயும் வந்திருக்கிறியா? சரி வா வா, இந்த பக்கம் வா. ஆ வர ராமாயி. அடியே வந்து வேலை செய் வா.
வர வர போங்க.
பெரிய இவளாட்ட வயக்காட்டுக்கு போறேன் வயக்காட்டுக்கு போறேன் நாத்து நட போறேன்ட்டு சோத்தை போட்டுட்டு பைய தூக்கிட்டு வந்துட்டா ஊருக்கு முன்னாடி. இங்க வந்து பார்த்தா ஒரு வேலைக்கு துப்பு இல்ல.
என்னடா இது, இதுக்கு அளவு இங்கேயும் வந்து நம்மளை உசுறு எடுக்கிறதுக்கு வந்துருச்சு. ஒரு நாளைக்காச்சும் இதுக்கிட்ட பேச்சு வாங்காம நிம்மதியை தோட்டத்து பக்கமாச்சும் சுற்றிட்டு போகலான்ட்டு வந்தா இங்கேயும் நம்மளை விரட்டுறதுக்கு வந்துருச்சு. ஐயோ என்ற தலையெழுத்தே தலையெழுத்துப்பா ஆண்டவா, எல்லாத்துக்கும் எழுதுன மாதிரி எழுதுனியா இல்லை எனக்கு மட்டும் வேற மாதிரி ஏதாவது வேற பேனால ஏதாவது வச்சு எழுதிட்டியா? ம் சரி சரி, இதுக்கு மேலே இங்கே உட்கார முடியாது. அதான் நம்மளை உசுறு எடுக்கிறதுக்கு வந்துருச்சே நம்ம அத்தைங்கிற பேரில் இந்த கிழவி சரியான சூனியக்கார கிழவியா இருக்குது. இது வராதுன்னு நினச்சா எப்படி வந்து நிற்கிது பாரு. அது கரெக்டாக நான் சாப்பிட்ற நேரத்தில் வந்து நிற்கிது பாரு. என்ன ராமண்ணா, நடவு வேலையெல்லாம் போயிட்டு இருக்குதா இருக்குது இன்னைக்கு?
ஆமா ஆமா ஜெகா, சரி இன்னைக்கு எல்லாரும் வர சொல்லியிருந்தான். சரி நடவு இன்னைக்கு நட்டுடலான்ட்டு தான். நீ இப்போ போட்டால் தான் சரியா இருக்கும் டைம் எல்லாம். அப்புறம் தை மாதம் அறுவடை பண்ணுறது கரெக்டாக இருக்கும். சரி அதனால தான் எல்லாம் இந்த மாதம் போட்டுட்டு விட்டா இன்னைக்கு வாரம் கொஞ்சம் மழை காலமெல்லாம் வந்துடும். நீ அப்போதான் சரியா இருக்கும் நெல் வளர்றதுக்கு.
ஆமாண்ணா ஆமாண்ணா, நீங்கள் சொல்கிற சரிதான். இந்த டைமில் போட்டாதான் கொஞ்சம் விளைச்சலும் எடுக்க முடியும். எத்தனை ஏக்கராக்கு நான் நெல் போட்டுக்கிறீங்க?
இந்த ஆசையெல்லாம் ஒன்றும் போடல ஜெகா, ஒரு ரெண்டு ஏக்கராக்கு தான் போட்டுக்கிறேன். பாரு அந்த கரும்பு கடலக்காய் எல்லாம் கொஞ்சம் போட்டுட்டோமா, அதனால எனக்கு ஒரு ரெண்டு ஏக்கரா தான் இப்போ இருக்குது. அதை வச்சு அதில் தான் நெல் போட்டுக்கிறேன்.
ஓ ரெண்டு ஏக்கராக்கா? சரி நான் பரவாயில்ல விடுங்க. அதனால என்ன, போன வாட்டி கொஞ்சம் எச்சா தான் போட்டிருந்தீங்க.
ஆமாம் ஜெகா, போன வாட்டி வேறு மூணு ஏக்கராக்கு போட்டிருந்தேன். இந்த வாட்டி கொஞ்சம் அந்த இடத்துல எல்லாம் கலக்காய் போட்டுட்டேன்னா அறுவடை முடிஞ்சதுக்கப்புறமா சரி அப்புறம் இந்த ரெண்டு ஏக்கரா தான் இப்போ நெல் போடுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணேன். ஏன் ஜெகா, ஏதோ மோட்டர் எல்லாம் ரிப்பேர் ஆகி போச்சுன்னு சொன்னியே, ரெடி பண்ணிட்டியா?
ஆ ரெடி ஆயிடுச்சு ராமண்ணா. அதான் அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தால, அப்புறம் அடுத்த நாள் அந்த பையன் வந்துட்டா கரெக்டா. சரி அப்புறம் அவன் என்ன ஏதுன்னு பார்த்து எல்லாம் இங்கேயே வச்சு எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு போறான். அப்புறம் இப்போ மோட்டர் நல்லா தான் ஓடிட்டு இருக்குது.
ஓ அப்படியா ஜெகா, சரி அந்த பையனை வேணா இன்னொரு வாட்டி வர சொல்றியா? என்ற மோட்டர் ஒன்று பழைய மோட்டர் வேறு ஓடாம கிடந்தது சொன்னல, அதையும் வேறு ரெடி பண்ணிட்டு போக சொல்லலான்னு பார்த்தேன். அன்னைக்கு சொல்றதுக்கு மறந்துட்டேன், நான் பார்க்கவே இல்லை வர அந்த பையனை. நீ ஒரு ஃபோன் அடிச்சு சொல்லிடுறியா அவனுக்கு வர சொல்லி?
ஆ சரி ராமண்ணா சொல்கிறேன். ஆனால் அவன் உடனே வரமாட்டானா, ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி தான் வருவான். பரவாயில்லைங்களா?
ஆ பரவாயில்ல ஜெகா, அது பரவாயில்ல. அவர் ரெண்டு நாள் கழிச்சு வந்தாலுமே எனக்கு சரி பண்ணி கொடுத்துட்டா போதும். அந்த மோட்டர் சும்மா தான் வச்சிருக்கிறேன். அது வாரம் நான் இன்னும் இன்னொரு ஆள் விட்டு அதை ரெடி பண்ணிட்டு இருந்தா அவனுக்கு சொன்னா வரவே மாட்டேங்கிறான். சரி அதான் இந்த பையன் நல்லா பண்ணியிருக்கிறான்னு சொல்றீங்களா? சரி அது ஓடாம தானே கிடக்குது, நான் தான் அதுக்கு பதிலாக புது மோட்டர் ஒன்று வாங்கி போட்டுக்கிறேன்னு சொன்னேனே. சரி இந்த பழைய மோட்டர் எதுக்கு ரிப்பேர் பண்ணி வச்சோம்னா ஏதாவது ஆத்திர அவசரத்துக்கு ஆகுமில்ல, யாருக்காவது ஏதாவது மோட்டர் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா கூட நம்ம எடுத்து ஏதாவது புழங்கிக்கலாம். சரி அதுக்கு தான் அதை ரெடி பண்ணி வச்சிடலாம்னு நினச்சேன். சரி நீ வர சொல்லு, ரெண்டு நாள் ஆனாலும் பரவாயில்ல வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு போகட்டும்.
ஆ சரி ராமண்ணா, அப்போ நான் இப்போ கொஞ்ச நேரத்தில் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் உனக்கு. ஆ சரி ஜகா. என்னத்தா அமைதியாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க? ஏதோ ஒரு பாட்டு கீட்டு எடுத்து விடுங்க.
அது ஏன்டா எங்களை பாட சொல்ற? நீயே நல்லா பாடுவியே, பேசாம நீயே பாடு மாரியப்பா.
என்னத்தா உங்களை பாட சொன்னா நீங்க போய் என்னையும் சொல்றீங்க, நானே எப்படி பாடுறது?
ஏன் சீதா, உனக்கு பாடுறதுக்கெல்லாம் வரும்ல, பேசாம நீயே பாடு. ஆட போக்க, நீங்க வேற, அவங்க ஏதோ சும்மா பேசிட்டு இருக்கிறாங்க, நம்ம எதுக்கு இடையில பூந்து ஏதாச்சும் பேசணும். கம்மன் இருங்க, நம்ம வாட்டுக்கு நம்ம வேலையை செஞ்சுட்டு போலாம். என்ன மாதிரிப்பா, உன்னை பாட சொன்னதுக்கு நீ பாட்டு கம்மன் இருக்கிற, நீயே பாடுடா.
அட என்னத்தா நீங்க என்னை போய் பாட சொல்றீங்க? இத்தனை பொம்பளைங்க இருக்கிறீங்க, நான் போய் பாடுறதாமா? சரி சரி, நீங்க சொல்றனால ஏதோ ரெண்டு லைன் பாடுறேன், அதுக்கப்புறம் நீங்களே யாராச்சும் பாடுங்க கூட. நான் பாடினா சிரிச்சு போடுவாங்க அத்தா.
அது எதுக்குடா சிரிக்கிறாங்க? அதெல்லாம் நல்லா தான் பாடுவ, பாடு பாடு.
தன்னானே தானே நானே நன்னானே தன்னநானே தானே நானே நன்னானே தன்னநானே தன்னநானே.
ஐயோ ஆத்தா, அந்த அண்ணன் பாட வேண்டாம், நீங்களே பாடுங்க.
இதுக்குதான் அத்தா நான் சொன்னேன்.
தனநானே நானே தனநானே நானே, நடவு வேலை நடக்குதுங்க தனநானே நானே, நாளும் நல்லா இருக்குதுங்க தனநானே நானே, பொடி நடையும் ஆகாதுங்க தனநானே நானே, பொழுது கடத்த வேணாமுங்க தனநானே நானே, ஓரஞ்சாரம் பார்த்துக்கங்க தனநானே நானே, சோறு போடும் சாமியுங்க தனநானே நானே, சித்த பயிரை சுமந்து வாருமுங்க தனநானே நானே, நம்ம சொந்த கதை சோக கதை அளக்க வேண்டாங்குங்க தனநானே நானே, நம்ம சந்தனத்தில் கால வச்சு நடவு போடுங்க தனநானே நானே தனநானே நானே, நேத்தி கடன் போட்டு வச்சுக்கோங்க, நம்ம குலசாமிக்கு படலம் போட நேத்து வச்சுக்கோங்க தனநானே நானே தனநானே நானே தனநானே நானே தனநானே நானே, நடவு வேலை நடக்குதுங்க நாளும் நல்லா இருக்குதுங்க, பொடி நடையும் ஆகாதுங்க, பொழுது கடத்த வேணாமுங்க. அட அழகி கண்ணு, பரவாயில்லையே, உனக்கு இந்த வேலை தான் தெரியும் நினைச்சா பரவாயில்ல, நம்ம வாட்டெல்லாமே தெரியுமா கண்ணு? ஆ ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரியுங்க அத்தா. அப்பப்ப நாங்களும் சும்மா முதல்ல எல்லாம் வயக்காட்டுல பாடிட்டு இருப்போமா, அதால ம மனசுல ஞாபகம் இருக்குது அதெல்லாம். சரி, அதனாலதான் இப்ப இந்த ஆத்தா பாடினது எனக்கு சட்டு ஞாபகம் வந்துருச்சா, அதான் ரெண்டு லைன் அப்படியே பாடிட்டு இருந்தேன் ஆத்தா. ஏ பரவாயில்லடி அழகி, நீ ஏசி உனக்கு இதெல்லாமே தெரிஞ்சிருக்கு, நாங்க எதிரே வாக்கலடி, நீ இப்படியெல்லாம் பாடுவேன்னு. நல்லா தாண்டி பாடுன, பரவாயில்லடி, நாத்து வேலை கூட எல்லாமே நல்லா தான் செய்யற, தோட்ட வேலையெல்லாம். அம்மாடி அழகி கண்ணு, கொஞ்சம் என்ற மருமகள்னு ஒருத்தி இருக்கிறா வேற, அந்த நட்டச்சி, அவளுக்கு ஏதாவது கொஞ்சம் சொல்லி கொடு சாமி, ஒரு அளவும் தெரிய மாட்டேங்குது அவளுக்கு. அங்க வாரு, எல்லாரும் எப்படி நாத்தன கையில வச்சு ஒவ்வொன்றா எடுத்து நடவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மலை மாடு வாரு எப்படி கொத்தோட எடுத்து வைக்குது, அப்படியே வச்சுட்டு நிக்குது வாரு. ஏ சின்ன புள்ள, அப்படி இல்லடி, ஒவ்வொன்றா தாண்டி நடவு செய்யணும், நீ என்ன அப்படியே எடுத்து வச்சுட்டியா?
ஏ ஏண்டி ஒன்னொன்னாத வைக்கணுமா? சீக்கிரம் அப்படியே குட்டு குட்டா வச்சா சீக்கிரம் வாழ முடியும்ல.
அடியே சின்ன புள்ள, உன் அத்தைக்காரி உன்னை திட்டுறதுல தப்பே இல்லடி. அப்படியே கொத்து கொத்தாவே வைப்பாங்க யாராச்சும். அப்புறம் அப்படி வைக்கிறதுக்கு அவங்களே வச்சுட்டு போயிருவாங்களே, நம்மளையெல்லாம் எதுக்கு வேலைக்கு கூப்பிடுறாங்க? ஏன் சின்ன புள்ள, ஒவ்வொன்னா தாண்டி நட்டு வைக்கோனே.
என்னது ஒன்று ஒன்றா தான் வைக்கணுமா? இந்த ரூல்ஸ் எல்லாம் யாரு தான் போட்டாங்களோ என்னமோ போங்க. ஆ பேசாமல் நிறைய நிறைய வச்சா சீக்கிரம் வாழ முடியும்ல. நம்ம சொன்ன பைத்தியக்காரின்னு சொல்லுவாங்க. எதுக்கு அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க.
அடியே பொச கட்டவளே, ஏ சின்ன புள்ள, அங்க வாரு, அப்படியே கொத்தோட எடுத்து நட்டு வச்சுட்டு அப்படியே நின்னுட்டு இருக்கிற. அங்க வாரு, அந்த பாரு, உங்க கூட வரத்து புள்ளன்னு தானே சொன்னா, டவுன்ல இருந்து வந்த புள்ள பாரு எப்படி நாத்து எவ்வளவு அழகா நட்டுது, எப்படி எல்லாம் பாட்டு பாடுது, எவ்வளவு கருத்தா இருக்குது. நீயே இருக்கிறியே எப்பா, உன்னையெல்லாம் வச்சுட்டு நான் என்னதான் பண்றதுன்னு தெரியல. எந்த வீட்டு வேலைக்கும் ஆகாதுன்னு பார்த்தா தோட்டத்து வேலைக்கும் லாக்கி இல்ல, எந்த வேலைக்கும் லாக்கி இல்ல. அடி சின்ன புள்ள, எதுக்கு இப்படி நின்னுட்டு இருக்கிற? உங்க அத்தை எப்போ திட்டுறதா என்னமோ புதுசா திட்டுற மாதிரி அப்படி பாத்துட்டு இருக்கிற. இதான் இந்த ஓரத்துல எல்லாம் நடவு பண்ணிட்டு வாடி.
ஆட சும்மா இருங்க மல்லிகாக்கா, நீங்கள் வேற.
அத்தா, நீங்க புள்ள வரக்குள்ள கொஞ்சம் சீக்கிரமா வீட்டுக்கு போயிருங்க சரிங்களா? நாங்க வேணா இருந்து வேலையெல்லாம் முடிச்சிட்டு வந்துடுறோம். புள்ள வேற பள்ளிக்கூடத்துல இருந்து வந்தானா அப்புறம் ரெண்டு பேருமே இல்லைன்னா அப்புறம் அழுக ஆரம்பிச்சிருவாத்தா. நீங்க கொஞ்சம் முன்னாடியே போயிருங்க. ஆ சரிடி நீலா. ஏண்டி சின்ன புள்ள எங்க போற?
ஆ வேலை செய்யுங்க, நான் போய் மணி எவ்வளோன்னு பார்த்துட்டு வரேன்.
என்ன மல்லிகாக்கா, சின்ன புள்ள எங்க போறா? என்னமோ சொல்லிட்டு போறா உங்ககிட்ட. அவ எங்கடி போறான்னு கேட்டா மணி பார்க்க போறாளாமா, மணி பாக்குறதுக்கு அப்படின்னு தான் சொல்லிட்டு போறாவ. ஏண்டி அதுக்குள்ள வந்துட்டா? இப்பதானே வயக்காட்டுக்குள்ளே இறங்குனேன், அதுக்குள்ள என்னமோ குட்டோட கொண்டு போய் எங்க சொருகி வச்சுட்டு ஓடி வந்துட்டா. ஏண்டி?
ஆமாம் சொருகுறாங்க சொருகுறாங்க. நான் அதெல்லாம் கரெக்டாக தான் நட்டு வச்சிருக்கிறேன். சும்மா எதையாவது சொல்லணும்னு என்னை சும்மா குறை சொல்லிகிட்டே இருக்காதீங்க. நானே மணி எவ்வளோன்னு பார்க்கலான்ட்டு வந்தேன், இந்த மாமா வேற காணோம். இங்கே தானே இவ்வளோ நேரம் நின்றுட்டு இருந்தாரு, இப்போ எங்கே போனார் திடீர்னு? இந்த மலரக்கா வீட்டுக்காரர் கூட நின்றுட்டு இருந்தாரு, பார்த்தா ரெண்டு பேர்த்தையுமே காணோம்.
சீதா, சீதா,
ஆ சொல்லுங்க மாமா.
என்ன சீதா, வேலையில ஓரளவுக்கு ஆயிருக்குதா? இந்த பக்கம் முடிஞ்சிருச்சா?
ஆ இதான் இந்த பக்கம் ஆயிடுச்சுங்க, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. மத்தியானம் மேல வேணா அந்த பக்கம் எல்லாம் நட்டுக்கலாம்.
ஆ சரி சீதா, இன்னைக்கு முடியிற அளவுக்கு செய்யுங்க. அப்புறம் ஏதாவது கொஞ்சம் நஞ்சம் மிச்சம் இருந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு கொஞ்சம் பேர் வந்து எல்லாம் கொஞ்சம் நட்டுருங்க. சரியா? இப்போ வாரு சாப்பாட்டு நேரம் ஆகி போச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சாப்பிட சொல்லு சீதா.
ஆ சரிங்க மாமா. சரி கை கழுவிட்டு வாங்க, சாப்பாடு உங்களுக்கு தான் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். நீங்களும் ஒரு வாய் சாப்பிட்டுட்டு அப்புறம் வேலை பாருங்க. சரி வாங்க மாமா, நான் போய் அவங்களையெல்லாம் கூப்பிட்டுட்டு வரேன் சாப்பிட்றதுக்கு.
ஆ சரி சீதா. ஆ சரி, நீங்கள் போய் எல்லாம் சாப்பிடுங்க, நான் வர்றேன்.
ஆ சரிங்க மாமா.
ஐ மாமா அங்கே தான் போயிட்டு இருக்கிறாரு. மாமோய் மாமா,
ஆ யார் சின்ன புள்ளா சொல்லு.
மாமோய் மணி என்னாச்சு மாமா?
மணியா? அதெல்லாம் சாப்பாட்டு நேரம் வந்துருச்சு சின்ன புள்ள, போங்க போய் எல்லாம் சாப்பிடுங்க.
ஆ சரிங்க மாமா, அதான் கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருந்ததா, சரி அதான் மணி எவ்வளோன்னு கேட்டேன். சரி பரவாயில்ல, அதான் சாப்பாட்டு நேரம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டீங்களே. சரி மாமா, நாங்கள் போய் சாப்பிட்றோம், வாங்க நீங்களும் சாப்பிடுங்க.
ஆ சாப்பிட்ற சாப்பிட்ற சின்ன புள்ள, போ போ எல்லாத்தையும் சொல்லிட்டு அவங்களும் எல்லாம் கூட்டிட்டு போய் எல்லாத்தையும் சாப்பிட சொல்லு.
ஆ சரிங்க மாமா.
ஆமா சின்னப்புள்ள, சரி நீ போய் அந்த ஆட்டங்களை எல்லாம் சொல்லு கூட்டிட்டு வா, சாப்பிட்டுட்டோம். இந்த மலர் காளி மக்கள் அந்த பக்கம் இருக்கிறாங்க, நானும் போய் அவங்களை கை கழுவிட்டு வர சொல்றேன்.
ஆ சரிக்கா. ஏன் நிலா அழகி மல்லிகாக்கா,
ஏன் சின்னப்புள்ள பரபரன்னு ஓடி வர?
அது வந்து சாப்பிட்றதுக்கு டைம் ஆயிடுச்சாமா, வாங்க பசிக்குது, எல்லாரும் போய் சாப்பிடலாம். ஆத்தா வாத்தா, நடவு போட்டது போதும், வாத்தா சாப்பிட்டுட்டு அப்புறமா வேலை செய்யலாம் வாங்க.
ஏன் சின்ன இது கேட்கறதுக்கு தான் போனியா? மணி எவ்வளோன்னு கேட்கறதுக்கு தான் போறேன்னு சொல்லிட்டு போனா சாப்பிட்றதுக்காகவா?
அட ஆமா மல்லிகாக்கா, எனக்கு வேற பசிக்குது, அதுக்கு தான் டைம் ஆகலான்னு கேட்கறதுக்கு போயிருந்தேன். அந்த மாமா போயிட்டு இருந்தாரா, அவர்கிட்ட மணி எவ்வளோ ஆச்சுன்ட்டு தான் கேட்டேன். அவர் சாப்பாட்டு நேரம் வந்துருச்சு, எல்லாரும் போய் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு போறாரு. சரி வாங்க வாங்க, நம்ம போய் சாப்பிடலாம். ஆத்தா வாங்க ஆத்தா எல்லாரும். சரி சரி, நான் போய் சாப்பாடு குடியல் எடுத்து வைக்கிறேன், சீக்கிரமா கை கழுவிட்டு எல்லாரும் வாங்க. என்னையெல்லாம் அழகி இவங்களை எல்லாத்தையும் கூட்டிட்டு வாடி.
சரி அக்கா வாங்க, எங்களுக்கே பசிக்குது. நீங்க என்ன வேலை செஞ்சுட்டே இருக்கிறீங்க? விட்ட சோறு தண்ணி இல்லாம இதே வேலையை கிடப்பீங்களாட்டு இருக்குது. வாங்க வாங்க, எல்லாரும் சாப்பிட்டுட்டு வந்துட்டு சித்தனா ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா ஆரம்பிக்கலாம். அட வாங்க அக்கா. சரி வாடி மொட்டைக்காரி சலமா வா, சுப்பு வா, நீ வேற மாத்திரை திங்கிறவா, நீ நேர நேரத்துக்கு சாப்பிடணும். சரி வாடி சாப்பிடலாம் வா. ஆ சின்ன புள்ள மாமியார வாங்க வாங்க, கை கழுவுங்க சாப்பிடலாம். இருக்கட்டும் சீதா, நீங்க எல்லாம் வேலை செஞ்சவங்க சாப்பிடுங்க. நான் சும்மா சுப்பாய் கூட அப்படியே பார்த்துட்டு போலான்ட்டு வந்தேன் சாமி. எனக்கே கொஞ்சம் கை காலெல்லாம் குறைச்சலா இருந்ததுன்னு வீட்டுல தான் இருந்தேன். சரி இவளுக்கு எல்லாருமே வந்துட்டாளுங்களா, நான் மட்டும் வீட்டுல இருந்து என்ன பண்றேன்ட்டு அவளும் பாவம் தனியா போறேங்கிறா. வீட்டுல இருடினாலும் கேட்கல, போயிட்டு வரேன்னு சும்மா அப்படின்னு வந்தா. சரி அதனாலதான் சாமி நானும் அப்படியே வந்தேன். நான் வரப்பதான் சாமி சாப்பிட்டுட்டு வந்தேன். நீங்க போய் சாப்பிடுங்க போங்க, நான் இதை சித்த நேரத்தில் கிளம்பிடுவேன். பையன் வேற பேரன் பள்ளிக்கூடத்துல இருந்து வர நேரமாயிரும், அதனால நான் கொஞ்சம் முன்னாடியே போறேன். ஆ சரிங்க அத்தா, அது இன்னும் பள்ளிக்கூடம் விடுறதுக்கு இன்னும் நேரம் இருக்குது. வாங்க, அது நாலு மணிக்கு தானே பேரன் வருவா, மணி ஒன்றரை தான் ஆச்சு, கொஞ்சம் சாப்பிடுங்க வாங்க அத்தா.
சீதாக்கா நீங்க போங்கக்கா, நான் அத்தை கூட்டிட்டு வரேன்.
ஆ சரி சின்ன புள்ள, சரி வா, எல்லாரும் சாப்பிட உட்காந்துட்டாங்க. சரி நானும் போறேன், நீயே ஆத்தா கூட்டிட்டு வா.
ஆ சரி சரி போங்க, வர்றேன். அத்தா பசிக்குது அத்தா, வாங்க அத்தா போய் சாப்பிடலாம். சும்மா லைட்டாக சாப்பிட்டுட்டு போங்க, அப்புறம் வந்து வீட்டில் போய் சாப்பிட்டுக்காங்க. நீ போகிறக்கு நீங்கள் மூணு மணிக்கு இங்கேருந்து கிளம்புனா போதும், அதெல்லாம் ஒரு மணி நேரத்தில் வீட்டுக்கு போயிடலாம். அது வரைக்கும் எல்லாரும் சாப்பிட்றப்ப நீங்கள் என்ன சும்மாவா இருப்பீங்க? வாங்க வாங்க.
எனக்கு வேண்டாடி, எனக்கு பசிக்கல. நான் வரும்போது தாண்டி சாப்பிட்டுட்டு தாண்டி வந்தேன். போ போ, நீ போய் நல்லா கொட்டிக்கோ. கொட்டிட்டு போய் ஏதாவது இடம் பார்த்து நல்லா படுத்து தூங்கு. தூங்கி எந்திரிச்சு நான் அந்த வேலை செஞ்சு இந்த வேலை செஞ்சு கிழிச்சேன்னு வீட்டுல வந்து உன்னோட ராமாயணத்தை பேசு.
ம் எங்கேருந்து பேசுறது? அதான் நான் என்னென்ன பண்ணுறேன்னு எல்லாத்தையும் வந்து நீங்களே என்னமோ கேமரா வச்சு பார்க்குற மாதிரி நேரில் வந்து எல்லாம் பார்த்துட்டு கிடக்குறீங்களே. இன்னும் என்னத்தை வந்து நான் சொல்கிறது? நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு பசிக்குது, நான் போய் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சீக்கிரமாக வாங்க. சும்மா உங்ககிட்ட எல்லாம் எல்லாத்துக்கும் ஒரியாட்டம் கட்டிட்டு இருக்க முடியாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் Aruvi Cartoon Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.